இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆர்கிடெக்ட் டைப்பில் எலிவேஷன் பண்ண ஒரு 2 BHK வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் கோவில் பாப்பாக்குடின்ற ஏரியாவில் தான் இருக்குது. அந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். பார்க்குறக்கே நல்லா ஒரு லக்ஸரியாக இருக்குது இந்த வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இருக்குது. நல்லா சுற்றி நல்லா வீடுகள் இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு கார்னர் கடைசி பிளாட் இது. இந்த வீட்டோட ப்ரைஸையும் ஸ்டார்டிங்கே சொல்லிடுறேன், 55 லட்ச ரூபா வரும். மதுரையில் கோவில் பாப்பாக்குடின்ற ஏரியாவில் இருக்குது. வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. நல்லா ஃப்ரண்டேஜே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லக்ஸரியாக இருக்கும் இந்த வீடு. இப்போ நம்ம வீட்டோட போர்ட்டிகோவில் இருக்கோம். இந்த போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்பேசியஸான பெரிய போர்ட்டிகோ தான். இந்த போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 15.5க்கு 9.5 மணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்குமே பார்த்தீங்கன்னா சேஃப்டி கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வெல் பாலிஷ்டு டீக் வுட்லாம் பண்ணியிருக்காங்க. அதே போல் லாக்கிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் லாக்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வீட்டோட லிவிங் ஏரியாவில் இருக்கோம். இந்த ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 17க்கு 9.5 மணி கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்ட்ரிப் லைட்டு, பால் சீலிங் ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டு. பூஜை ரூமுக்கு இங்கே தனியாக கபோர்டு அடிச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 3 சென்ட் கொஞ்சம் கூட வரும், 3.30 அந்த மாதிரி வரும். பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK வீடு தான். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, 2 பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா OTS area. நல்லா ஒரு கோட்டியார் டைப்பில் பண்ணியிருக்காங்க. மேலே கிரில் இது பண்ணி டிரான்ஸ்பரண்ட் சீட் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க வந்து கிச்சன் ஏரியா. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடுலர் கிச்சன் தான். நல்லா ஒரு டீசெண்டான கலரில் கபோர்ட் ஒர்க் ஃபுல்லாமே பண்ணியிருக்காங்க. வீடு வெளியும் சரி உள்ளேயும் சரி நல்லா கொஞ்சம் லக்ஸரியாக தான் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 15க்கு 9.5 மணிக்கு கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வித் அட்டாச் பாத்ரூமோட பண்ணியிருக்காங்க. இங்கே வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அடுத்த பெட்ரூம் பார்க்க போகிறோம். இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 9.5க்கு 9.5 மணி கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே with attach bathroom with cupboard ஒர்க்கோட இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மதுரையில் கோவில் பாப்பாக்குடியில் ஏரியாவில் இருக்குது. நல்லா ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இருக்குது இந்த வீடு. எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியலில் தான் பண்ணியிருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மாடிக்கு போகலாம்.
மாடியிலுமே ஹெட்ரூமோட கொடுத்துருக்காங்க. ஹெட்ரூமோட சேர்த்து 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியா பண்ண ஒரு 2BHK வீடு தான் அது. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா வரும். இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோனுமே பண்ணி தந்துடலாம். இந்த வீட்டை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்ம நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் கிடைக்கும். அதே போல் யாருக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் சரி, இல்லை சேல் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். Thank you.